போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு தற்கால தமிழக வரலாறில் கர்நாடக போர்களை பார்க்க போகிறோம். மொத்தம் மூன்று கர்நாடக போர்கள் நடந்திருக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறில் ஆரம்பித்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்கும் நடந்திருக்கும். தற்கால தமிழக வரலாறை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல் வீடியோவாக நாயக்கர் வரலாறை பார்த்தோம். இரண்டாவது வீடியோவாக ஐரோப்பியர் வருகையை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் அந்த வீடியோ. மற்ற வீடியோக்களை நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா ஒரு பிளேலிஸ்ட்டை உருவாக்கி வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற எல்லா வீடியோக்களையும் பார்த்துருங்க. இனி வரும் வீடியோக்களையும் அந்த லிங்க்கில் நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் வீடியோவை பார்க்குறீங்கனாலும் நீங்கள் அந்த பிளேலிஸ்ட் மூலமாக எல்லா வீடியோவையும் வரிசையாக பார்த்துடலாம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பில் இருக்குது. பழைய சமச்சீர் புத்தகத்துலேயும் எட்டாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து இன்டர்நெட்லேயும் சில தகவல் இருக்குது. நிறைய பேர் புத்தகம் எழுதியிருக்காங்க. பேராசிரியர் கா வெங்கடேசன் அவர்கள் தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்துலேயும் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல்ல ஒரு கூற்றோடு ஆரம்பிச்சிடலாம். வி எஸ் ஸ்மித் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, வங்காளத்தையும் கடல் ஆதிக்கத்தையும் கைவர பெற்றிருந்த ஆங்கிலேயரை பாண்டிச்சேரியை தளமாக கொண்டு மகா அலெக்சாந்தரோ அல்லது மாவீரன் நெப்போலியனோ வென்று இந்திய பேரரசை பெற்றிருக்க முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வராருன்னா, வங்காளத்தையும் கடல் ஆதிக்கத்தையும் ஒன்றா பெற்றவங்க தான் ஆங்கிலேயர்கள். அவங்கள பாண்டிச்சேரியை மையமாக கொண்டு மகா அலெக்சாந்தர் மிகப்பெரிய அரசர், அவரே வந்திருந்தாலும் ஜெயிச்சிருக்க முடியாது, மாவீரன் நெப்போலியன் வந்திருந்தாலும் ஜெயிச்சிருக்க முடியாது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு. ஆங்கிலேயர்கள் புனித ஜார்ஜ் கோட்டையில் இருக்காங்க. இது எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. பிரெஞ்சுக்காரர்கள் பாண்டிச்சேரியை தலைமையிடமாக கொண்டிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு பேருமே சண்டை போடுறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டு அரசியல் தான் காரணம். தமிழ்நாட்டில் இரண்டு முக்கியமான அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. ஹைதராபாத் நிசாம் இருக்கார், ஆற்காடு நவாப் இருக்கார். இவங்களுடைய வரலாறு என்னங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு கதை என்னங்கிறது புரியும். அசப்சாங்கிற ஒருத்தர் இருக்கார். இவர் யாருன்னா சுபேதார். சுபேதார் அப்படிங்கிறவங்க முகலாயர் காலத்தில் மிகப்பெரிய நிலத்துக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவங்க. அதாவது மிகப்பெரிய பகுதியை கண்ட்ரோல் பண்ணவங்க தான் சுபேதார். அசப்சா அப்படிங்கிறவரும் ஒரு சுபேதார் தான். இவர் அவுரங்கசீப் காலத்தில் இருந்திருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலில் அவுரங்கசீப் இறந்த பிறகு அசப்சா டெல்லியிலேருந்து சண்டை போட்டுட்டு கிளம்பி தென்னிந்தியா வந்துடுவார். தென்னிந்தியாவில் ஹைதராபாத் அப்படிங்கிறத தனி மாநகரமாக உருவாக்கி அவர் அந்த பகுதியை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவார். சுருக்கமாக சொல்லப்போனால் ஒட்டுமொத்த தென்னிந்திய பகுதி, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னா இந்த ஹைதராபாத் நிசாம் தான். அவருடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லாருமே இருக்காங்க.
இவங்களுக்கு கீழே தான் ஆற்காடு நவாப் இருக்காங்க. ஆற்காடு நவாபா அப்போ இருந்தவர் தாவூத் கான். ஆற்காடு நவாபு எந்த பகுதியை கண்ட்ரோல் பண்ணார்னா தமிழ்நாட்டை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணார். தமிழ்நாடு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? ஆற்காடு நவாபுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் ஹைதராபாத் நிசாமுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ புரியுதுங்களா? சரி, ஆற்காடு நவாப் வரலாறையும் பார்த்துருவோம். தாவூத் கான் அப்படிங்கிறவர் ஃபஸ்ட்டு இருக்கார். அதற்கு அடுத்து வந்தவர் சதத்துல்லா கான். இவருடைய சந்ததியை நவாயுத்துகள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் தோஸ்த் அலி ஆற்காடு நவாபாக வராரு. இவர் தென்னிந்தியாவை இன்னும் விரிவுபடுத்துகிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறில் மதுரையை பிடிக்கிறாங்க. மதுரை இணைக்கப்பட்டது. மதுரையை இணைச்ச பிறகு தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ண இரண்டு தளபதிகளை நியமிக்கிறாரு. ஒருத்தர் சப்தர் அலி, இன்னொருத்தர் சந்தா சாஹிப். சப்தர் அலியை வந்து தஞ்சைக்கு தளபதியாக நியமிக்கிறாங்க. சந்தா சாஹிப்பை திருச்சிக்கு தளபதியாக நியமிக்கிறாங்க. ஸோ எந்தெந்த பகுதியில் யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதில் தோஸ்த் அலி இறந்த பிறகு மராத்தியர்கள் படையெடுத்து வராங்க. திருச்சியிலிருந்த தளபதி சந்தா சாஹிப் இவரை தோற்கடிச்சு சதாராவுக்கு சிறை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. சதாரா அப்படிங்கிறது மகாராஷ்டிராவில் இருக்குது. மராத்தியர்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிடுறாங்க, கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் இன்னொரு தளபதி இருக்கார்ல, தஞ்சை தளபதி சப்தர் அலி, அவர் என்ன பண்ணுறாருன்னா ஏகப்பட்ட பொண்ணு பொருள் கொடுத்து அவர் தப்பிச்சு அவர் ஆற்காடு நவாபாக மாறிடுறாரு. ஸோ பாருங்கள், இரண்டு தளபதி, இரண்டு தளபதியில் ஒருத்தர் ஆற்காடு நவாபாக மாறிட்டாங்க, இன்னொருத்தரை கொல்லலை, ஆனால் கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அடுத்து சப்தர் அலி பிற்காலத்தில் இறந்துடுறாரு. இறந்த பிறகு அவருடைய மகன் சதத்துல்லா அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் வந்து சின்ன பையனாக இருந்ததுனால அவருக்கு பாதுகாவலராக அன்வாருதீனை நியமிக்கிறாங்க. அன்வாருதீன் பிற்காலத்தில் இந்த சதத்துல்லாவை கொன்னுட்டு அவர் அரசராக மாறிடுறாரு. ஸோ இப்போ கதை புரிஞ்சுதுங்களா? ஓகே, கதையை பார்த்துட்டோம். அடுத்து இந்த போர்கள் எப்படி நடந்தது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது முதல் கர்நாடக போர். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் ஆரம்பித்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு வரைக்கும் இரண்டு ஆண்டுகள் இந்த போர் நடந்திருக்கும். இது காரணம் என்ன அப்படின்னா, ஐரோப்பாவில் ஆஸ்திரிய நாட்டு வாரிசுரிமை போர் நடக்கும். அந்த போரில் பிரிட்டனும் பிரான்ஸும் எதிரெதிர் அணியில் நின்று சண்டை போடுவாங்க. அங்கே அவங்க சண்டை போட ஆரம்பிக்கும் பொழுது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற நம்பாளுங்களும் இவங்களும் சேர்ந்து சண்டை போட ஆரம்பிப்பாங்க. பாண்டிச்சேரியுடைய ஆளுநராக டூப்ளே இருக்கார், சென்னையுடைய ஆளுநராக மோர்ஸ் இருக்காங்க. சரி, இங்கே போர் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது டூப்ளே இருக்கார்ல, இவர் என்ன பண்ணுறாருன்னா மொரிசியஸ் தளபதி லாஃபோர்டொனே அப்படிங்கிறவரை கூப்பிட்டு இந்த ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஆங்கிலேயர்களை எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படின்னு ஒப்பந்தம் போடுறாங்க. அதன்படி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சென்னையை பிடிச்சிக்கிறாங்க. சென்னை என்பது ஆங்கிலேயருடைய கோட்டை, முக்கியமான இடம். அதை பிடிச்சிட்டு ஆங்கிலேயர்களை அங்கிருந்து வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கிருந்து கடலூருக்கு போயிடுறாங்க. ஏன்னா கடலூரில் ஆங்கிலேயருக்கு ஒரு கோட்டை இருக்குது, புனித டேவிட் கோட்டைங்கிற ஒரு கோட்டை இருக்குது, அங்கே போயிடுறாங்க. சென்னை வந்து பிடிச்சிட்டாங்க இல்லைங்களா. ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து ஆற்காடு நவாப்புக்கிட்ட முறையிடுறாங்க. ஆற்காடு நவாப்பாக இருக்கிறவர் யார்? அன்வாருதீன். அன்வாருதீன்ட்ட போயிட்டு இந்த மாதிரி இவங்க எங்கள் கோட்டையை பிடிச்சிட்டாங்க, நீங்கள் தலையிட்டு எங்களுக்கு அந்த கோட்டையை திரும்ப வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அன்வாருதீன் என்ன பண்ணுறாருன்னா எச்சரிக்கை கொடுக்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு, திரும்ப அந்த கோட்டையை ஆங்கிலேயருக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பிரெஞ்சுக்காரங்களை கேட்க மாட்டேன்றாங்க. அன்வாருதீன் அவருடைய சகோதரர் மாபூஸ் கானை அனுப்பி ஒரு படையோடு அனுப்புகிறாரு, பெரும் படையோடு அனுப்புகிறாரு தோற்கடிக்கிறதுக்காக. ஆனால் பிரெஞ்சுக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா லே டோர் அப்படிங்கிற தலைமையில் ஒரு சின்ன படை தான் இருக்குது, ஆனால் ரொம்ப திறமை வாய்ந்த படை. இவங்க மாபூஸ் கான் படையை தோற்கடிக்கிறாங்க. சென்னையிலிருந்து அப்படியே விரட்டிக்கிட்டே வந்து சாந்தோம் அப்படிங்கிற இடத்துல தோற்கடிக்கிறாங்க. இதை தான் அடையாறு நதிக்கரை போர் சொல்லுவாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறில் அந்த போர் நடந்திருக்கு. இந்த போரின் மூலமாக பிரெஞ்சுக்காரங்க வலிமை வாய்ந்த ஒரு சக்தியை காட்டியிருக்காங்க. இதற்கு அடுத்து என்ன நடக்குதுன்னா, இந்த டூப்ளே இருக்கார்ல, இவர் சென்னையை பிடிச்சது மட்டும் பத்தாது, புனித டேவிட் கோட்டை இருக்குல்ல, எங்கே இருக்குது? கடலூரில் இருக்குது, அந்த கோட்டையையும் பிடிக்கணும் அப்படின்னு மூன்று முறை முயற்சி பண்ணுறாரு. ஆனால் ஒன்றும் வேலைக்காகலை. இந்த சமயத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டில் ஆங்கில படை தளபதி அட்மிரல் பாஸ்காவன் அப்படிங்கிறவர் பாண்டிச்சேரியை முற்றுகையிடுறாரு. நீ தான் என் சென்னையை பிடிச்சிட்டே இல்லை, இப்போ நான் உன் இடத்துக்கே வந்து உன்னை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, பாண்டிச்சேரியை முற்றுகையிடுறாங்க. ஸோ இப்படி மாறி மாறி சண்டை போடுறாங்க. கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டில் ஐலா சபைல் அப்படிங்கிற ஒப்பந்தம் போடப்படுது. இதன்படி ஆங்கிலேயருக்கு சென்னை திரும்ப கொடுக்கப்படுது. அதுக்கு பதிலாக பிரெஞ்சுக்காரங்களுக்கு வட அமெரிக்காவில் இருக்கிற லூயிஸ்பெர்க் அப்படிங்கிற நிலம் கிடைக்குது. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல நிலத்தை வாங்கிட்டு திரும்ப அதே மாதிரி பழைய நிலைமைக்கு போயிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். கர்னல் மல்லேசன் அப்படிங்கிற ஒரு என்னன்னு குறிப்பிட்றாருன்னா, சென்னை முற்றுகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த முற்றுகை பிரெஞ்சு புரட்சியின் போது நிகழ்ந்த பாஸ்டேல் முற்றுகையை நினைவுபடுத்துகிறது. ஸோ பிரெஞ்சு புரட்சியின் போது இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சென்னை முற்றுகையும் அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கர்னல் மல்லேசன் குறிப்பிட்றாரு. இப்படி பார்த்தீங்கன்னா முதல் கர்நாடக போர் இரண்டு ஆண்டுகள் நடந்திருக்கு. முதல் கர்நாடக போர் முடிவில் யாருக்கும் வெற்றியும் கிடையாது, யாருக்கும் தோல்வியும் கிடையாது. ஆனால் பிரெஞ்சுக்காரங்க ரொம்ப வலிமை வாய்ந்தவங்களாக இருக்காங்க. இதற்கடுத்து நடந்தது தான் இரண்டாம் கர்நாடக போர். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போதில் ஆரம்பித்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் இந்த போர் நடந்திருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய தென்னிந்திய அரசியல் தான் காரணம். ஹைதராபாத் நிசாமாகவும் ஆற்காடு நிசாமாகவும் யார் வர்றது அப்படிங்கிற வாரிசுரிமை போட்டி நடக்குது. இந்த போட்டி தான் காரணம். சரி, இந்த போட்டி எப்படி ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஹைதராபாத் நிசாம் பார்த்துடலாம். ஹைதராபாத் நிசாமாக ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் இருந்தவர் நிசாம் உல் முல்க். இந்த நிசாம் உல் முல்க் இறந்த பிறகு அவருடைய மகன் நாசர் சங்கு அவர் நான் தான் நிசாம் ஆவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய பேரன் முசாபர் சங்கு அவர் நான் தான் நிசாம் ஆகுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், மகனுக்கும் பேரனுக்கும் சண்டை வருது. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா நாசர் சங் ஆங்கிலேயர்கிட்ட போய் உதவி கேட்குறாரு, முசாபர் சங் பிரெஞ்சுக்காரங்கிட்ட உதவி கேட்குறாங்க. ஸோ இங்கேயும் பாருங்கள், ரெண்டு பேரும் ரெண்டு இடத்துக்கு போயிட்டாங்க. அடுத்து ஆற்காடு நவாப்பு. ஆற்காடு நவாப்பாக இருந்தவர் யாருன்னா அன்வாருதீன் இருந்திருப்பாருன்னு பார்த்தோம் இல்லையா.
அன்வாருதீன் இருக்கும் பொழுது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டில் திருச்சியுடைய படை தளபதி இருந்தார்ல சந்தா சாஹிப், அவரை பிரெஞ்சுக்காரங்க எப்படியோ ஒன்று மீட்டு கொண்டு வந்துடுவாங்க. சதாராவில் சிறை வைக்கப்பட்டவர் திரும்ப வந்துடுவார். அவர் வந்தவுடனே அவர் என்ன பாருன்னா, நான் தான் அரசராவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அன்வாருதீனுக்கும் சந்தா சாஹிப்புக்கும் இடையே இங்கே வந்து வாரிசுரிமை போர் நடக்குது. இங்கே என்ன ஆகுதுன்னா சந்தா சாஹிப் வந்து பிரெஞ்சுக்காரன்ட்ட போயிட்டாங்க, அன்வாருதீன் ஆங்கிலேயர்கிட்ட போயிட்டாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, ஆங்கிலேயர்கிட்ட போனவங்க நாசர் சங்கும் அன்வாருதீனும், பிரெஞ்சுக்காரன்ட்ட போனவங்க முசாபர் சங்கும் சந்தா சாஹிப்பும். இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு அணிகிட்ட போனதுனால இங்கே போர் ஆனது ஆரம்பிக்குது. இந்த போர் எப்படி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குது அப்படின்னா ஆம்பூர் போர் அப்படிங்கிற தலைமையில் ஆரம்பிக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆம்பூர் போர் ஆரம்பிக்குது. இந்த போரில் அன்வாருதீனை கொன்றுறாங்க. அன்வாருதீன் இறந்த பிறகு அவருடைய மகன் முகமது அலி என்ன பண்ணுறாருன்னா திருச்சிக்கு தப்பிச்சு ஓடிடுறாரு. ஆற்காடு நவாபா யார் நியமிக்கிறாங்கன்னா சந்தா சாஹிப்பை நியமிக்கிறாங்க. ஹைதராபாத் நிசாமா முசாபர் சங்கை நியமிக்கிறாங்க. முசாபர் சங்குக்கு பாதுகாப்பு தரதுக்காக பிரெஞ்சு படை தளபதி புஸ்ஸி வந்து கூடவே இருக்கார். இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா முகமது அலி வந்து திருச்சிக்கு போயிட்டார் இல்லையா, அவரை கைது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிரெஞ்சு தளபதி லா அப்படிங்கிறவர் திருச்சி முற்றுகையை நடத்துகிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்னில் திருச்சி முற்றுகையை நடத்துகிறாரு. இந்த சமயத்தில் தான் ராபர்ட் கிளைவ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில படை தளபதி வராரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்னில் ஆற்காடு முற்றுகையை நடத்துகிறாரு. இந்த முற்றுகையின் மூலமாக மீண்டும் ஆங்கிலேயர்கள் அவங்களுடைய பகுதியை பிடிக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் சென்னையை மீண்டும் பிடிச்சிக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் டூப்ளே வந்து பதவி நீக்கம் செய்யப்படுறாரு. ஏன்னா அவருடைய தவறான முடிவால் சென்னையும் போயிடுச்சு, ஆற்காடு நவாப்பும் போயிட்டாங்க. அதனால் அந்த இடத்துல வந்து கோதேயோ அப்படிங்கிற ஒரு ஆளுநரை நியமிக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் புதுச்சேரி உடன்படிக்கை செய்யப்படுது. பாண்டிச்சேரி உடன்படிக்கை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த உடன்படிக்கையின்படி அவங்கவுங்க பகுதி திரும்பவும் அவங்கவுங்களுக்கே கொடுக்கப்படுது. இப்படி இரண்டாவது கர்நாடக போரும் நடந்து முடிஞ்சது. இந்த போருடைய முடிவில் ஆங்கிலேயர்கள் வலிமை வாய்ந்தவங்களாக மாறிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம முக்கியமாக இரண்டு பேரை நம்ம கவனிக்கணும். ஒருத்தர் ஜோசப் பிராங்காய் டூப்ளே. டூப்ளே யார்? பாண்டிச்சேரியுடைய ஆளுநர். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் பாண்டிச்சேரியுடைய ஆளுநராக வந்தவர். நவீன பாண்டிச்சேரியின் தந்தை அப்படின்னு இவர் சொல்லுவாங்க. அடுத்து இன்னொருத்தர் ஆனந்தரங்கம் பிள்ளை. இவர் யார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஒம்போதில் சென்னையில் பெரம்பூரில் பிறந்தவர். இவங்க அப்பாவுடைய மைத்துனர் நைனியப்ப பிள்ளை அப்படிங்கிறவர் பிரெஞ்சுக்காரர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. அதன் மூலமாக இவர் பிரெஞ்சு கவர்மெண்ட்ட வேலைக்கு சேர்றாரு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறில் டூப்ளே இவரை தலைமை துப்பாசியாக நியமிக்கிறாரு. துப்பாசினா அதாவது மொழிபெயர்ப்பாளர், அந்த பதவிக்கு இவரை நியமிக்கிறாங்க. தலைமை வணிக முகவராக நியமிக்கிறாங்க. இந்த ஆனந்தரங்கம் பிள்ளைக்கு ஒரு சொந்தமாக ஒரு கப்பல் இருந்திருக்கு, ஆனந்த புரவி அப்படின்னு பேரில் கப்பல் இருந்திருக்கு. அந்த கப்பல் மூலமாக நிறைய வணிகம் பண்ணியிருக்காரு.
இவர் வந்து தினமும் நாட்குறிப்பு எழுதி வச்சிருக்காரு. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு செப்டம்பர் ஆறாம் தேதி ஆரம்பித்து அவர் ஆயிரத்தி எழுநூற்றி சம்திங், அதாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து வந்து நாட்குறிப்பு எழுதிட்டே வந்திருப்பார். இவருடைய நாட்குறிப்புகள் பிற்காலத்தில் எட்வர்டு ஏரியல் அப்படிங்கிறவுடைய மேற்பார்வையில் பிரதி எடுக்கப்பட்டு அப்படியே பாதுகாக்கப்பட்டு வை வச்சுட்டு வராங்க. இவரை பற்றி சி எஸ் சீனிவாச்சாரி அப்படிங்கிறவர் பிரெஞ்சு இந்தியாவின் பெப்பிசு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவின் பெப்பிசு அப்படிங்கிறவர் ஆனந்தரங்கர். இதை நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் கர்நாடக போர். மூன்றாம் கர்நாடக போர் எப்போ ஆரம்பிச்சதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த போரானது ஏழாண்டு போராக நடந்திருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறில் ஐரோப்பாவில் ஏழாண்டு போர் நடக்கும். அந்த போர் தான் காரணம். இந்த சமயத்தில் யார் ஆளுநராக இருந்தாங்கன்னா பிரெஞ்சுக்காரங்களுடைய ஆளுநராக லேரிட் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருந்தார். பிரெஞ்சுடைய அரச பிரதிநிதியாக கவுண்டி லாலி அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே பிரெஞ்சுக்காரங்க. இந்த லாலி இருக்கார் பார்த்தீங்களா, இவரை பாண்டிச்சேரியின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சென்னையுடைய ஆளுநராக ஜார்ஜ் பிகாட் அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டில் கடலூரில் இருக்கிற புனித டேவிட் கோட்டையை இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பிடிச்சிட்டாங்க, பிரெஞ்சுக்காரங்க பிடிச்சிட்டாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு டிசம்பர் பதினாலில் சென்னையை முற்றுகையிடுறாங்க. ஆனால் வந்து அது தோல்வியில் முடியுது. இந்த சமயத்தில் தான் வந்தவாசி போர் அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஜனவரி இருபத்தி ரெண்டில் நடக்குது. இந்த போரில் ஆங்கில படை தளபதி சர் ஐயர்கூட் அப்படிங்கிறவர் பிரெஞ்சுக்காரங்களை தோற்கடிக்கிறாங்க. வந்தவாசி வீரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு இவர். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. வந்தவாசி வீரர் யாருன்னா சர் ஐயர்கூட்டு. பிரெஞ்சு படை தோல்வி அடையுது. பிரெஞ்சுக்காரங்க ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னில் வீழ்ச்சி அடைகிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணில் பாரிஸ் உடன்படிக்கையின்படி மூன்றாவது கர்நாடக போரும் முடிவுக்கு வருது. பிரெஞ்சுக்காரங்க ரொம்ப ரொம்ப வலுவை இழந்துட்டாங்க. ஆங்கிலேயர்கள் ரொம்ப வலிமை வாய்ந்தவர்களாக மாறிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம ஒரு பாயிண்டை மட்டும் கவனிக்கலாம். ராபர்ட் கிளைவ் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இந்தியாவில் ஆங்கில பேரரசுக்கு அடித்தளமிட்டவர் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை பற்றி நம்ம அடுத்தடுத்த வகுப்புல பார்க்கலாம். ராபர்ட் கிளைவை பற்றி பாபிங்டன் மெக்காலே என்ன சொல்கிறாருன்னா, ராபர்ட் கிளைவுடைய போர்த்திறன் பிரேசிய நாட்டு மாமன்னர் மகா பிரெட்ரிக் அவரையே பொறாமைப்பட வைக்க வல்லது. அதாவது இவருடைய டேலண்ட்டு இவருடைய டேலண்ட்டை பார்த்து அவரே பொறாமைப்படுவார், அந்தளவுக்கு இவருடைய டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாபிங்டன் மெக்காலே குறிப்பிட்டிருக்காரு. இப்படி மூன்று கர்நாடக போர்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மூன்று கர்நாடக போர் முடிவில் ஆங்கிலேயர்கள் ரொம்ப வலிமை வாய்ந்தவங்களாக மாறியிருக்காங்க. இவங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வகுப்பில் பார்க்கலாம். அடுத்து இன்னும் முக்கியமான போர்கள் இருக்குது. அடுத்த காணொலியில் மைசூர் போர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மைசூர் போர் அப்படிங்கிறது திப்பு சுல்தான், ஹைதர் அலி ஆங்கிலேயருக்கிடையே நடந்திருக்கும். மைசூர் போருடைய முடிவில் தான் ஆங்கிலேயர்கள் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பிடிச்சிருப்பாங்க. அது என்னங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் எண்டு ஸ்க்ரீனில் இருக்குது, மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. அடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.